அமெரிக்காவினுடைய உளவு அமைப்புகளின் தலைவராக இருக்கக்கூடிய tulsi gabbard அவர்கள் இந்தியாவுக்கு மூன்று நாள் பயணமா வந்திருந்தாங்க. அவங்களுடைய இந்த வருகை இந்தியாவினுடைய பாதுகாப்பு அம்சத்தை இன்னுமே முன்னேற்றி செல்வதற்கான ஒரு முக்கியமான முன்னெடுப்பா பார்க்கப்படுது. அவங்க இந்தியாவில் பல்வேறு தலைவர்களை சந்திச்சு பல்வேறு விஷயங்கள் குறித்து பேசியிருக்காங்க. அவங்க என்னென்னலாம் பேசினாங்க, இவங்களுடைய இந்த பயணத்தின் மூலமா இந்தியா அடையக்கூடிய அனுகூலங்கள் என்னென்ன அப்படிங்கறத தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். முதலாவதா tulsi gabbard அப்படிங்கிறவங்க யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்திய வம்சாவளியை சேர்ந்த ஒரு பெண். இன்னைக்கு அமெரிக்காவில் சிஐஏ, எஃப்பிஐ உள்ளிட்ட உளவு அமைப்புகள் இருக்கு இல்லையா, இந்த ஒட்டுமொத்த உளவு அமைப்புகளினுடைய தலைவராக அவங்க தான் இருக்காங்க. ஸோ அவங்க இந்தியாவுக்கு வருகை தந்திருந்தாங்க. முதலாவதா பதினாறாம் தேதி அவங்க வந்து ஒரு மீட்டிங்ல கலந்துக்கிட்டாங்க. அந்த மீட்டிங் எதை பத்தியது அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய ரா சீஃப், ஐபி டைரக்டர் உள்ளிட்டவங்க எல்லாம் கலந்துக்கிட்டாங்க. இது மட்டும் இல்லாம உலகம் முழுக்க இருந்து குறிப்பா சொல்லணும் அப்படின்னா ஜெர்மனி, கனடா, பிரான்ஸ் உள்ளிட்ட நாடுகளை சேர்ந்த இன்டெலிஜென்ஸ் சீஃப் எல்லாருமே இந்த மீட்டிங்ல கலந்துக்கிட்டாங்க. இந்த மீட்டிங்க்கு தலைமை வகித்தவர் யாரு அப்படின்னா தேசிய பாதுகாப்பு ஆலோசகரான ajit doval அவர்கள். இந்த மீட்டிங்ல tulsi gabbard அவர்கள் பல்வேறு விஷயங்கள் குறித்து பேசியிருக்காங்க. குறிப்பா சொல்லணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பயங்கரவாதம், இந்தியாவுல பயங்கரவாதம் அப்படிங்கிறது முன்னாடி இருந்த அளவுக்கு இப்ப இல்லைன்னாலும் ஒரு சில இடங்கள்ல அச்சுறுத்தல் சூழ்நிலை இருந்துகிட்டு இருக்கு. அதையெல்லாம் மீட்டெடுக்கிறதுக்கு இந்தியாவுக்கு பாதுகாப்பு வழங்குவதற்காக நாங்க எங்களுக்கு தெரிஞ்ச இன்ஃபர்மேஷன்ஸை நாங்க உங்களுக்கு ஷேர் பண்றோம். இந்தியாவினுடைய பாதுகாப்பை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போறதுக்கு நாங்க உங்களுக்கு உறுதுணையா இருப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம இப்ப சைபர் கிரைம் குற்றங்கள் நிறைய நடந்துகிட்டு இருக்கு இல்லையா, இந்திய அளவுல மட்டும் இல்லாம உலக அளவுல இந்த சைபர் கிரைம் குற்றங்கள் அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய தலைவலியா இருக்கு. ஸோ அது மாதிரியான விஷயங்கள்ல நாங்க வந்து நிறைய இன்ஃபர்மேஷன்லாம் கேதர் பண்ணி வச்சிருக்கோம். அந்த இன்ஃபர்மேஷனையும் இந்தியாவுக்கு நாங்க கொடுத்து இரு நாடுகளுக்கும் இடையில ஒரு பாதுகாப்பான உறவை ஏற்படுத்துறதுக்கு நாங்க உதவி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ், அதாவது செயற்கை நுண்ணறிவு, இது சார்ந்த பாதுகாப்பு அம்சங்களையும் நாங்க இந்தியாவுக்கு இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரியும் அவங்க உறுதி கொடுத்திருக்காங்க. ஸோ இந்தியாவினுடைய பாதுகாப்புக்கு அமெரிக்கா பல வகைகள்ல உதவி செய்ய தயாரா இருக்கு, இரண்டு நாடுகளுமே ஒருங்கிணைந்து செயல்படுவோம் அப்படிங்கிற ஒரு உத்தரவாதத்தை tulsi gabbard அவர்கள் இந்த மீட்டிங்ல கொடுத்திருக்காங்க. ஸோ இந்த மீட்டிங் முடிஞ்சதுக்கு அப்புறமா tulsi gabbard அவர்கள் இந்திய பாதுகாப்புத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய திரு rajnath singh அவர்களை சந்திக்கிறாங்க. ஸோ அந்த சந்திப்பின் போது இந்தியா அமெரிக்கா பாதுகாப்பு குறித்து இன்னும் நிறைய விஷயங்களை வந்து அவங்க ஷேர் பண்ணிக்கிட்டாங்க.